ஒரு மீடியா நண்பர், சீனியர் ரிப்போர்ட்டர் வச்சு செஞ்சிருந்தாரு நம்மளுடைய சௌந்தர்யா பேக்கரி அக்கா, பிஆர் அக்கா. அந்த அக்காவோட பிஆர் மாமாவை போன சீசன் வந்தார்ல, ஏண்டா டே அப்படின்றவரு, ஏண்டா பிடிச்சதும் பிடிச்ச தமிழ் தெரிஞ்சவனை பிடிச்சிருக்க கூடாதா? கத்துறதுக்கு கூவுறதுக்கு ஹிந்தி தெரிஞ்சவங்கிட்ட போய் வந்து சௌந்தர்யாவோட போட்டோவை காமிச்சு சௌந்தர்யான்னு சேதுபதி சொன்னா, சேதுபதி அண்ணா அவர்கள் பேரை சொன்னா கூவுடா கூவுன்னு சொன்னேன், எதுக்கு கூவணும் என்னத்துக்கு கூவணும் தெரியாதா? திட்டுனா கூட கைதட்டுறாங்களேடா, என்னடா டேய், ஐயோ ஐயோ. ஸோ ஓகே மக்களே, ஸோ இந்த வீடியோவில் வந்து இப்போ ஹாட்ஸ்டாரில் ஒரு விடயம் ஒன்று போய்கொண்டிருக்கு, நம்ம வந்து ஓட் போடணும். அது பற்றி முத்து அண்ணா மக்கள் படை அவங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் ஒன்று. அடுத்தது முத்துக்குமரன் அவர்கள் உள்ள வச்சு செய்கிறாரு, அதை பற்றி அப்போது ஒரு வீடியோ போட்டேன். இப்போ சௌந்தர்யாவை டைரக்டாவே வச்சு செய்கிறாரு. அந்த எம்கே ரோல் பண்ணார்ல, அந்த that Muthukumaran is back அப்படின்னு அவர் ஆல்ரெடி ஃபார்ம்ல தான் இருக்காரு. அந்த 3 வீக்கு சில பேர் அவர் பெருசா தெரியலன்றாங்கல்ல, அவர் அதுக்கு காரணம் என்னன்னா, இதற்கு முதல் அவர் ஒரு 300% வந்து அவருடைய இதை வந்து கொடுத்துட்டாரு. இவனுங்கெல்லாம் ஒரு 10-20 பண்ணிக்கலாம், ஒரு 300% கொடுத்துட்டாரு. இப்ப அடுத்த இப்ப போன 3 வீக்ல அவர் ஒரு 200 150% கொடுக்கக்குள்ள அந்த அளவு கொடுத்தபடியா இது வந்து கொஞ்சம் கம்மியா தெரிஞ்சிருக்கு. பட் எல்லாரையும் விட அவர் பெஸ்டா தான் பண்ணாரு கடந்த 3 வாரமா கூட, சரிங்களா? இப்ப வந்து என்ன அப்படின்னா, எகெயின் வந்து அந்த எம்கேவோட பவர் பேக் அப்படின்ற மாதிரி லைவ்ல பாக்கிற அந்த ஸ்டைலா இருக்கட்டும், பேசுற விதமா இருக்கட்டும், வச்சு செய்யற தோரணையா இருக்கட்டும், வேற மாதிரி இருந்துச்சு. அதை பற்றி ஒரு விடயம் உண்டு, சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த டாப் 5 அது சம்பந்தமான இப்போ கிட்டத்தட்ட உறுதியான தகவல்களை வருது. அப்ப டாப் 5 கூட இல்லையா, பிஆர் அக்கா 2 பேர், ஜாக்லினு, சௌந்தர்யா, அருண். இந்த பிஆர் வச்சுட்டு வந்தவங்கெல்லாம் இப்ப அல்வா மட்டும்தான் போல இருக்கு. அப்ப காசு செலவழிச்ச காசு கோவிந்தா கோவிந்தா தான் போல இருக்கு. சரி, அது என்ன கதை அப்படின்பதையும் நம்ம டக்குன்னு பார்த்துருவோம், சரிங்களா? ஓகே மங்களே, ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, இப்ப ஹாட்ஸ்டார்ல வந்து இந்த ஃபேன்ஸ் ஜூன்ல வந்து இந்த வீக்லி கொஸ்டின் ஒன்று கேட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்த வீட்டில் எந்த ஒரு நபருக்கு ரெட் கார்பெட் உபசரிப்பு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி, சரிங்களா? அதாவது இந்த ரெட் கார்டை விரிச்சு போட்டு அவங்கள வரவேற்கிற மாதிரி ஒரு வீக்லி டாஸ்க் மாதிரி நம்ம மக்கள்கிட்ட கேட்பாங்க. அதில் சில ஆப்ஷன்ஸ் வரும். அந்த ஆப்ஷன்ல யாருக்கு அதிகமாக ஓட் வருதோ அவங்களுக்கு அந்த உபசரிப்பு வந்து அந்த விடயங்கள் வந்து நடக்கும். ஸோ இந்த 4 பேர்ல யார் இருந்தாலும் முத்துக்கு தான் ஓட் போடணும். அதில் 4 பேரோட பேர் இருக்கு மக்களே. முத்துக்குமரன் அவர்கள், தீபக் அவர்கள், அன்ஷிதா அவர்கள், ஜாக்லின் அவர்கள். ஸோ மக்களே, அங்க அதுக்கு போய் வந்து முத்துக்குமரன் அவர்களுக்கு ஓட்டை போடுங்க. அப்புறம் பல பேருக்கு இதை பற்றிய தகவல்களை ஷேர் பண்ணுங்க. Fan pages, group, WhatsApp group, அப்புறம் வேலைத்தலங்கள்ல நீங்க மீட் பண்ணிக்குள்ள பேசுற விடயங்கள், நண்பர்களோட பேசக்குள்ள, உறவினர்களோட பேசக்குள்ள ஹாஸ்டல்ல வந்து இந்த சம்பவத்தையும் பண்ண சொல்லுங்க. முத்துக்குமரன் இந்த வாட்டி நாமினேஷன் இல்லைன்னு சரி, அதை பத்தி நம்ம இன்னொரு வீடியோல போடுவோம். ஸோ இதை வந்து மறக்காம பண்ணிருங்க, சரிங்களா? அடுத்து எம்கேயோட சம்பவம்.
நான் முத்து அவர்களை எப்படி பாக்குறேன்னா, இந்த பாஷா படம் வீட்டுக்குள்ள, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இந்த பாஷா படம் இருக்குல்ல, அதுல தலைவர் மாணிக்கமா இருப்பாரு, அதுவும் மாசு கிளாஸா இருக்கும். பாஷா பாயா இருப்பாரு, அது வேற மாதிரி மாசா இருக்கு. சரிங்களா? இங்க அதுதான். ஸோ அந்த எம்கே அப்படின்றது ஒரு பிராண்டா வந்துட்டு கேஜிஎஃப் படத்துல அந்த ஸ்டில் அந்த 90s 50s அப்படின்ற மாதிரி அந்த எம்கேன்றது ஒரு டாஸ்க்குமா, ஜஸ்ட் அதில் வேட்ஸ் டெலிவரி பெருசாக இருக்காது, அந்த லுக்கு, ஹேர் ஸ்டைலு, நட, ஈவன் பாக்கெட்டுக்குள்ள கை வைக்கிறது கூட ஒரு ஸ்டைலாக கொண்டு வந்தாங்கன்னா அது முத்து தான். அந்த அளவுக்கு அது ஒரு பவர்ஃபுல் ரோல். அந்த முத்துவோட அந்த ஸ்டைலு, நடவடிக்கை அதெல்லாம் இன்னைக்கு வந்து பார்க்கக்குள்ள லைவ் ரசிக்கிற மாதிரி இருக்குன்னா அதுக்கு காரணம் முத்து தான். இன்னைக்கு லைவ்ல வந்து செஞ்சிட்டாரு. யார் அப்படின்னா சௌந்தர்யாலாம் டைரக்டாவே சொல்லிட்டாரு, நீ உருப்படியா இந்த வெளில என்னத்தை பண்ண. அதை எங்க டாபிக் வருதுன்னா இந்த அருண் வர்சஸ் தீபக் அப்படின்னு ஒரு டாபிக் ஒன்று, அப்புறம் வந்து இந்த மாக்கிங் பண்றன்ற டாபிக் ஒன்று. இந்த சௌந்தர்யா வராது, ஏன்னா அதுக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தா தானே அதுக்கு பேசவே வரும். அது அடுத்தவங்கள அது அது எப்படின்னா சௌந்தர்யா நீங்க நல்லா பாத்தீங்கன்னா இந்த 9 வாரத்துல சௌந்தர்யா உருப்படியா ஏதாவது ஒரு வார்த்தை பண்ணியிருக்கா, உருப்படியா டாஸ்க் பண்ணியிருக்கா, ஒன்றுமே இல்லை. இந்த ஷோக்கு வரைய தகுதி இல்லாத ஒரு நபர். அப்ப ரெக்கமெண்டேஷன்ல இந்த ஃப்ரெண்டா பாய் ஃப்ரெண்டா அவனோட ரெக்கமெண்டேஷன்ல சான்ஸ் கிடைச்சதுதான் அது கேவலப்படுத்துறாங்க இந்த ஷோவை. சரி, அப்படி இருக்கக்குள்ள முத்து கேட்டார் கேள்வி, நீ நல்ல வேளை நீ இதுக்கு வரல, இந்த ஆர்குமெண்ட்ல வரல, வந்திருந்தா நாசப்படுத்திருப்பான்னு. அப்ப அது அது அதுக்கு பேச தெரியாதுல்ல, அது இதெல்லாம் ஏன் என்ன சொல்றேன், ஹிந்தி சொல்றேன், முதலே தமிழ் பேச தெரியாது, இப்போ அப்படி ஸ்டைலா அவர் பேசுறாங்களா. அப்ப முத்து சொன்னார், நீ இந்த வீட்டில் உருப்படியா என்ன பண்ணியிருக்க, என்ன ஆர்குமெண்ட் பண்ணியிருக்கேன்னு நெத்தி அடி நெத்தி அடி அதுக்கு என்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ தரமான சம்பவமா இருந்துச்சு. வெளியில முத்து ரசிகர்கள் இந்த சௌந்தர்யாவோட பிஆர் டீமா, அருணோட பிஆர் டீமா, ஜாக்லினோட பிஆர் டீமா பொழந்து கொண்டிருக்காங்க. முத்து அவர்கள் உள்ளுக்குள்ள அவரோட சம்பவத்தை வந்து தரமா பண்றாரு, பார்க்க நல்லா இருக்கு. சரிங்களா? ஸோ வெறித்தனம். நீங்க எத்தனை பேர் இதெல்லாம் என்ஜாய் பண்ணீங்க, ரசித்தீங்க அப்படி என்பதை கொமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஏதாவது ஸ்டார்டிங்ல சொல்லி போட்டு சொல்லலாம் விட்டு நான் மக்களே சொல்லியிருப்பேன்ல, இல்லை அப்படின்னா அடுத்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பேசலாம். ஸோ மறக்காம அந்த ஹாட்ஸ்டார்ல ஃபேன்ஸ் முத்து அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான ஓட்டை வந்து போடுங்க. டாப் 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், முத்துக்குமரன் அவர்கள் வந்து வின்னர்ன்றது அது முதல் நாள் அந்த அவர் மேடையில பேசக்குள்ளேயே 18 பேர்ல ஜொலித்த ஒரே ஒரு முகம் முத்துக்குமரன். இன்னொரு முக்கியமான விடயம், அந்த 18 பேர்ல தெரியாத முகமா வந்து பல பேருக்கு இப்ப இதயங்கள்ல குடிகொண்டிருக்கின்ற ஒரே ஒரு முகம் முத்துக்குமரன் அப்படின்னு கேட்கல. அப்பவே முத்து அவர்கள் மக்களை கவர்ந்துட்டாரு. அந்த 7-8 நாட்கள்லயே ரவீந்தர் சார் அவர்கள் போனதுக்கு அப்புறமே மக்கள் முடிவு பண்ணிட்டார்கள் முத்து தான் வின்னர் அப்படின்னு. சரிங்களா? ரவி சார் கூட வந்து அந்த மேடையில வந்து மக்களோட கருத்தை அன்றே சொல்லியிருப்பாரு ரவி சார் அவர்கள். So he is the best reviewer in the world. சரியா? சரி, அப்படி இருக்கக்குள்ள முத்து வின்னர்ன்றது உறுதியாயிட்டு. ஆனா அந்த முத்துக்கு பக்கத்துல ஒரு தகுதியான ஒரு போட்டியாளர் ரன்னரா இருக்கணும் இல்ல, சௌந்தர்யாவை கொண்டு வந்து விட்டா மாடே வந்து டிரெக்டா வந்து சாணி அடிக்கும்.
அப்ப ஸோ அப்ப ஒரு என்னோட தங்கச்சியே சொல்லுவாங்க, இதெல்லாம் டாப் 5 வந்தா விஜய் டிவிக்கு அவமானம், பிக் பாஸ் டீமுக்கு அவமானம் அப்படின்னு. அப்ப டாப் 5க்குள்ளே வர தகுதி இல்லாத நபரை ரன்னரா சான்ஸே இல்லை, சரியா? ஸோ இங்க ஜாக்லின், சௌந்தர்யா, அருண் இதெல்லாம் ரன்னர் எல்லாம் கனவுல கூட நடக்காது அவங்களுக்கு, மார்க் my words. So அப்ப தீபக் அவர்களை இப்ப அந்த இடத்துக்கு நகர்த்திட்டாங்க. நீங்க பாக்குற விடயங்களை பார்த்தாலே தெரியும், தீபக் அவர்கள் அந்த இடத்தை நோக்கி போய் கொண்டிருக்காங்க. செகண்ட் ரன்னர் அப்புறம் அந்த டாப் 4க்குள்ள வந்து பவித்ரா ஜனனி அவங்களுடைய எழுச்சி வேற மாதிரி இருக்கு. மஞ்சரி அவர்கள் அதிரடி வேற மாதிரி இருக்கு. கண்டிப்பா ராணவுக்கு கூட சான்சஸ் இருக்கு. மேபி ராணவ் வந்து பண்ணாம இருக்கலாம், ஆனா அவருக்கு ஒரு சைட்ல இருந்து ஓட் வந்து வந்து கொண்டிருக்கு. ராயன் வந்து மேபி டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணி பெட்டி எடுத்துட்டு டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணலாம், இல்ல பெட்டி எடுத்துட்டு போகக்கூடியதா இருக்கும். அதாவது இந்த புள்ளி கேங்க அவர் விட்டு விலகினார்னா தான் இதெல்லாம் நடக்கும், சரிங்களா? ஸோ ஆக மொத்தத்தில் என்னுடைய கணிப்பின்படி வந்து டாப் 3க்குள்ள முத்துக்குமரன் அவர்கள் வின்னர், தீபக் அவர்கள் ரன்னர், பவித்ரா ஜனனி அவர்கள் செகண்ட் ரன்னர், அல்லது மஞ்சரி அவர்கள் செகண்ட் ரன்னர், சரிங்களா? இதுதான் என்னுடைய டாப் 4. முத்துக்குமரன், தீபக், மஞ்சரி, பவித்ரா ஜனனி. முத்துக்குமரன், தீபக், மஞ்சரி, பவித்ரா ஜனனி. இதுதான் என்னுடைய டாப் 4 மக்களே, சரிங்களா? அஞ்சாவது இடத்துல என்னுடைய பெரிய விஷ் வந்து இந்த பிஆர் டீமை வச்சுட்டு வந்த இந்த சௌந்தர்யா, ஜாக்லின், அருண் அதுகள் டாப் 5க்குள்ள கூட வரக்கூடாது அப்படின்பதான் என்னுடைய கருத்து மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மக்களோட கருத்து. இவங்களுக்கெல்லாம் சுத்தமா ஃபேன்ஸும் இல்லை, ஒஃபிஷியலி ஓட்டிங்கே இல்லை, சரியா? இதெல்லாம் கண்கட்டி வித்தை, பொய்யான பிம்பத்தை வந்து தெளிச்சு கொண்டிருக்கிறது இப்ப பல மக்களுக்கு புரிய ஆரம்பிச்சுட்டு, அதனாலதான் பிஆர் டீம் வந்து கதறானுங்க, துபாய் மாமா பருப்பு வேகல மாமா. ஸோ மக்களை நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.